அரசு பள்ளிகளின் தரம் தனியார் பள்ளிக்கு நிகராக உயர்ந்துள்ளதாகவும் அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை பல மடங்கு உள்ளதாக ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் நாசர் தெரிவித்தார் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் துவங்கும் நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி எடுத்த ஆவடியில் வாயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்து வரவேற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு சாமு நாசர் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவியருக்கு பாடப்புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்து வரவேற்றார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கி வரவேற்கும் நிகழ்ச்சியில் மாநகர மேயர் திரு உதயகுமார் திரு சன் பிரகாஷ் திரு பேபி ஷேகர் திருமதி அமுதா பேபி ஷேகர் நகரமன்ற உறுப்பினர் திரு சக்திவேல் உள்ளிட்டோர் பேசிய சட்டமன்ற அரசு பள்ளிகளின் தரம் தனியார் பள்ளிக்கு நிகராக உயர்ந்துள்ளதாகவும் அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை பல மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இஸ்ரோ விஞ்ஞானி சிவன் சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் அரசு பள்ளியில் பயின்று முன்னேற்றமடைந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார் எட்டாம் வகுப்பு வாங்க அண்ணன் பொறுப்பேற்ற பிறகு நமது

வாழ்த்துக்களையும் நீங்க ஒரு காலத்தில் நம்ம பள்ளியுடைய பெயரை பெற்றுத் தருவதற்கு நம்முடைய மாவட்ட அலுவலர் ஆவடி நகரத்தில் இல்ல மாவட்ட அளவில் இல்ல அகில அகில இந்திய தமிழக அளவில் இல்ல அகில இந்திய அளவில் அகில உலகளவில் நம்முடைய மாணவ செல்வங்கள் பல துறைகளில் கல்வி கேள்வியில் சிறந்து வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்த கடைப்பட்டுக்கிட்டேன் ஏன்னா நம்ம பள்ளியில் ஆரம்பத்தில் இந்த மாதிரி அரசு பள்ளியில் படித்தவங்க தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தலை சிறந்தவர்களாக இருக்கணும் பல வரலாற்று சான்றுகள் நமக்கு உண்டு அப்துல் கலாம் வந்து அரசு கொள்ளையில் படித்தவர் தான் சிவன் பிள்ளை அரசு குழந்தைங்களை படித்தவர் தான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விண்வெளியில் இன்னைக்கு உயர்ந்து நிற்கக்கூடிய அனைத்து அறிவியல் அறிஞர்களும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனவங்க தான் அதே மாதிரி நம்ம பிச்சை இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை பார்த்தீங்கன்னா அரசு கொள்ளையில படித்தோம் அதே மாதிரி நம்ம மாணவ செல்வர்கள்லாம் அரசு கொள்ளையில படி ஒன்றும் சொன்ன கூட தனியார் பள்ளியை மிஞ்சிக்கின்ற அளவுக்கு இன்றைய தான் அரசு கொள்ளையை உயர்ந்திருக்குன்னா அதற்கு முழுக்க முழுக்க ஆசிரியர் பெருமக்கள் மக்கள் அந்தளவுக்கு ஆசிரியர் பெருமக்களை மாணவச் சமையை ஊக்குவிக்கிற தமிழக அரசு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அண்ணன் தளபதி அவர்கள் கடந்த காலத்துடைய இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலத்துல பத்தின பத்து வருஷமா கல்வித்துறை செஞ்சு போச்சு ஆனால் இந்த முறை மாண்பு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இருபத்தி எட்டு ஆயிரம் கோடியை ஒதுக்கிய பெருமை நம்முடைய பள்ளிக்கல்விக்கு தமிழக முதல்வர்கள் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த முறை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கோடி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்னைக்கு ஒதுக்கியிருக்க நம்ம பள்ளி கல்விக்கு மட்டும் அதே மாதிரி ஏறக்குறைய நம்ம ஆரம்ப பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் பதினெட்டு லட்சம் பேர் ஒன்னுல இருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஒன்னுல இருந்து அஞ்சு வரைக்கும் படிக்க மாணவ செல்வம் பதினெட்டு லட்சம் பேர் முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூறு பள்ளிக்கூடம் இருக்கு தமிழகம் முழுவதும் அதுல இருக்க மாணவ செல்வங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதிய உணவும் தான் கலைஞர் கர்ம காமராஜர மதிய உணவு அறிவு படுத்தினார் அதை கலைஞர் நம்முடைய அவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் விரிவுபடுத்தினார் ஆனால் இப்பொழுது நம்முடைய தளபதி அவர்கள் காலையும் சிற்றுண்டியை கொடுத்து பெருமைப்படுத்திய பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு உண்டு ஏறக்குறை ஐநூறு கோடி ரூபாய் செலவில் காலையிலேயே அந்த மாநகர் செல்வங்கள் பதினெட்டு லட்சம் மாநாடு செல்வங்களும் உணவு அருந்தி அதுக்கு பிறகு பள்ளியில் அமரணும்னு சொல்லி அந்த செய்த மகத்தான மாபெரும் புரட்சி செய்தவர் யார்னா நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார்கள் அது போல இந்த தின கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக கல்வித்துறை கண்டுபு தமிழக முதல்வர் அனைத்து சலுகைகளையும் வளங்கிக் கொண்டிருக்கின்றார் ஒண்ணுல இருந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு வரைக்கும் படிச்சுட்டு மேற்கல்விக்கு போறவங்க உயர்கல்விக்கு போறவங்க பாத்தீங்கன்னா காலேஜுக்கு அவங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவருடைய பேங்குக்கு போயிடும் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் மாணவ ஊக்குவிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இது போன்ற நிகழ்ச்சியை போறாங்க இன்னைக்கு கூட முதல் முதல் பிள்ளைக்கு வரும்போது முன்னாள் முதல்வர் நம்முடைய நூற்றாண்டு கண்ட நம்முடைய மறைந்து மறையாமல் வாழ்கின்ற கலைஞருடைய பிறந்த நாள் அது அந்த மாதத்தில் வருகின்ற மாணவ சூழல்கள் சக்கரை பொங்கல் கொடுத்து பள்ளிக்கு அனுப்பணும்